Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க video க்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. நம்ம செய்ய போகிறது பச்சரிசி Dhokla. ஆல்ரெடி நான் கடலை மாவு Dhokla போட்டிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே அளவு அரிசி பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 3 மணி 2 ஹவர் 3 ஹவர் ஊற வச்சா போதுங்க, ஊறிடுது. இப்போ இதை நம்ம தண்ணி சுத்தமாக க்ளீனாக தண்ணியை வடிகட்டிடணுங்க. வடிகட்டு வரேன் பார்க்கலாம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ அதே அளவு தயிர் எடுத்துருக்கேங்க. கெட்டி தயிர், கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதுக்காக ஓவராகவும் புளிப்பாக இருக்கக்கூடாது, சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கப்பு ரவை எடுத்துக்கோங்க. ரோஸ்டடாக இருந்தாலும் ஓகே, சாதாரணமாக இருந்தாலும் ஓகே, பாம்பே ரவை, உப்புமா ரவை எதுவாக இருந்தாலும் ஓகேங்க. இப்போது 1/4 கப்பு ரவை போட்டுக்கலாம். இதெல்லாம் நான் தண்ணி விடாத நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வரேங்க, பார்க்கலாம். அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதாங்க, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இதில் ஒரு மிக்சி ஜார் கழுவுந்து இந்த தயிர் கப்பு கழுவுந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரவை போட்டிருக்கோங்களா, உப்புங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். 10 நிமிஷம் இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ அடுப்பில் நான் ஃப்ரை பேன் வச்சிட்டேன். இப்போ ஒரு Chutney நம்ம பார்த்துக்கலாங்க. அடுப்பற்ற வச்சிடுறேன், பார்க்கலாம். நான் அடுப்பற்ற வச்சிட்டேங்க, ஃப்ரை பேன் வச்சிட்டேன். நம்ம சட்னிக்கு பார்த்துக்கலாம். இப்போது ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதில் அரை டீஸ்பூன் நான் முழு தனியாக போடுறேங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
ஒரு 6-7 பல்லு பூண்டுங்க. அதுலேயே நம்ம 1/4 கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வறுக்கு கோல்டன் கலராக வந்து எடுத்துடலாங்க. இப்போ இது கோல்டன் ஃப்ரை எடுத்துங்க, ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம நல்லா பழுத்த 2 தக்காளி எடுத்துருக்கோங்க. அதை கட் பண்ணி வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு தூவிக்கலாங்க, சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக தான். இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து இதை, இல்லை 2 நிமிஷம் பொறுத்து பரட்டலாங்க. இப்போ இதை திருப்பி போட்டுடலாங்க. பாருங்க, திருப்பி போட்டு வதக்கி ஆற வச்சுட்டு நம்ம Chutney அரைச்சிக்கலாங்க. இப்போ இதுவும் இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வதக்கட்டும். Chutney அரைக்கும் போது பார்க்கலாங்க. 2 நிமிஷத்தில் ஆறுன அப்புறம் நம்ம Chutney அரைக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறி எடுத்துங்க, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போடலாம், ஆல்ரெடி நம்ம தக்காளிலையும் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் தேவையான அளவு, பத்தலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் Chutney வந்து இதுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணுங்க. ரொம்ப நம்ம Chutney அரைப்ப பற்றியில் அந்த மாதிரி இல்லை, இது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த கிண்ணத்தில் போட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், Chutney அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை ஒரு ஓரம் வச்சிடலாம், மூடி போட்டு. இப்போ மாவு பார்த்துக்கலாங்க.
இதில் இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் நம்மளுக்கு தண்ணி விட வேண்டியது வருங்க. இருக்கட்டும், இப்போ பார்த்துக்கலாம் இதில் என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு. இப்போது 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்க, அதை போடலாம். 1 ஸ்பூன் சர்க்கரை பவுட்ரு. இது வந்து இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 2 பச்சை மிளகா. காரமாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. காரம் இல்லைன்னா ஒரு நல்லா ஒரு 3 4 அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ அதை இடித்து வச்சுருக்கேங்க. இஞ்சும் பச்சை மிளகாவும் அதிகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வைக்க நான் இப்போது தண்ணி வச்சிடுறேங்க, சுடு தண்ணி. நம்ம எப்போ ஊற்றி அந்த ஆவியில் வைக்குவோமோ அப்போ தாங்க நம்ம ஈனோ போடுவோம். ஈனோ ஒரு சேசை எடுத்துக்கோங்க, அதில் 1 டீஸ்பூன் அளவு தான் இருக்கும், சரிங்களா? ஈனோ போடுறது தான் நல்லது. சோடாமாவும் போடலாம், இருந்தாலும் ஈனோ போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. நான் இப்போ காட்டுறேன், தண்ணி அடுப்பில் வச்சுட்டு காட்டுறேங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஈனோ எடுத்துக்கோங்க, கட் பண்ணிக்கலாம். என்ன கேட்டால் ஈனோ போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அழகாக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வருங்க, அதுக்காக தான் போட்டுக்கலாம். எப்போ நம்ம இப்போ தண்ணிலாம் நம்ம வச்சாச்சு, அடுப்பத்தை வச்சு தண்ணி வச்சுட்டா அது பாயில் ஆகிக்கிட்டு இருக்குங்க. உடனே நம்ம இதை 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி விடுவோம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலக்கிக்கும். கலந்ததும் நீங்கள் இதை உடனே உடனே இந்த மாவை ஊற்றி வச்சிடணுங்க, மிச்சம்லாம் வைக்கக்கூடாது. 2 நீங்கள் ஸ்டீமர் வச்சுருந்தா 2 3 இருக்கும், இடியாப்பத்தட்டு மாதிரி அதில் ஊற்றி வச்சுருங்க, 3 2 தட்டுன்னு. இதை மொத்தமாக அப்போதைக்கு அப்பயே நம்ம ஊற்றிடணுங்க. இப்போ நான் இதில் ஊற்றிக்கிறேன்.
இதே வந்துட்டு ஓகே. நான் இட்லி தட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அவ்வளோதான். இதில் மேலே கொஞ்சம் மிளகாய் பொடி, இல்லைன்னா உங்ககிட்ட இட்லி பொடி இருந்தால் அது தூவிக்கோங்க. அது உங்கள் விருப்பம் தாங்க. விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காகத்தாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதை நம்ம இப்போ வச்சிடலாம். இப்போது 10லேருந்து 12, 10லேருந்து 12 நிமிஷம் வைங்க, போதுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருத்து. இப்போ நான் வச்சிடுறேன். வச்சுட்டேன் பாருங்க, தண்ணி சுடுது. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. இப்போ 10லேருந்து 12 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஒரு டூத் பிக் வச்சு நான் குத்தி பார்க்குறேன், வெந்துருத்தான்னு. வெந்துருத்துங்க பாருங்கள், க்ளீனாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது சூடாகட்டுங்க. எடுத்து கட் பண்ணி நம்ம இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க. இது ஓப்பன்னே இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எல்லாம் பொடிசாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாங்க. ஆறு எடுத்துங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கேக் டின்னில் தாங்க வச்சுருக்கேன். கேக் பண்ணுறதுல பட்டர் பேப்பர் போட்டு எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர் போட்டு நான் வச்சுருக்கேங்க. அதனால் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், வந்துடுது. நீங்கள் இதே மாதிரி வைக்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லை ஸ்டீமரில் வைக்கிறனாலும் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது இன்னும் கூட கொஞ்சம் ஆறுனாங்க, ஆறட்டும். நான் இப்போது தாளிப்பு கொடுத்துட்றேன். அடுப்பத்தை வச்சுட்டேன், ஃப்ரை பண்ணி வச்சிட்டேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க. பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா. இப்போது 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக தூவுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விடலாங்க. அவ்வளோதான்.
இந்த தண்ணி ஆறட்டும். அந்த டோக்லாவும் ஆறுந்தா நம்ம அது மேலே ஊற்றி பிளேட்டிங் சர்வ் பண்ண வேண்டியது தாங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆறிடுத்துங்க. நான் எடுத்து பார்த்தேன், வந்துடுத்து. அவ்வளோதாங்க. இந்த பிளேட்லேயே வைக்கும், கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சரிசியில் எந்த பச்சரிசியில் வேணாலும் பண்ணலாங்க. இது பச்சரிசி Dhokla தான். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கடலை மாவுலேயும் நான் போட்டிருக்கேங்க. எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக கட் ஆகுது. கொஞ்சம் ஆறுந்தும் கட் பண்ணுங்கள், இல்லைன்னா பிசு பிசுப்பாக ஒட்டிக்கோங்க. இதுவே சூடாக தான் இருக்குது. பசங்களுக்கு லஞ்சில் ஸ்நாக்ஸாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ரொம்ப குயிக்காகவும் ஆகிடும். எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி ஸ்பாஞ்சியாக இருக்குது. இப்போது இதில் போட்டுக்கலாம் நான். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. இப்போ நம்ம தாளிச்சி வச்சதை இதில் எப்படி கொட்டிக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் தண்ணி ஊற்றினா பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இப்படி இதை நல்லா இப்படி குளிக்கங்க. இல்லைன்னா ஒரு முள் வச்சு நல்லா கிளறிக்கோங்க. சரிங்களா? இப்படி நம்ம கிளறிப்போம். இப்போ கொத்தமல்லி தழையும் தூவிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சரிசி Dhokla ரெடி. அப்படி எல்லாம் பண்ணிவிட்டு நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க சட்னியோட. நான் சொன்ன மாதிரி எந்த பச்சரிசி, ரேஷன் கடை பச்சரிசி கூட அதுக்கு நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம செஞ்ச பச்சரிசி Dhokla ரெடியாக எடுத்துங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்னியும் சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். ஒரு கப்பு அரிசி போட்டாங்க பச்சரிசி. பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு. ஒரு கப் பச்சரிசி, கால் கப்பு ரவை, ஒரு கப்பு தயிர். தண்ணி நான் சுத்தமாக விடலைங்க. 2 டீஸ்பூன் நம்ம மிக்சி ஜார் கழுவி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதாங்க. பாருங்கள், இந்த பிளேட்டில் இது இருக்குது, இவ்வளோ வந்திருக்கு. சட்னியும் நல்லா இருக்குங்க, வேர்க்கடலை Chutney. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த video வில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.